அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pamani Jothidam சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். பொதுவாக நம்ம சேனலில் ஒவ்வொரு மாதத்துக்கும் பலன்கள் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். அதுபடி வரக்கூடிய தமிழ் மாதம் ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆடி மாதம் 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு போகிறார். மிதுன ராசியில் ஆல்ரெடி ஏற்கனவே அங்கே குரு பகவான் இருக்கார். கடக ராசியில சூரியனும் புதனும் இருக்கு. புதன் ஆடி மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு வக்ரமாறுது. அதே மாதிரி புதன் கிரகம் ஆடி மாதம் 26ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆறுது. உங்க சிம்ம ராசியில செவ்வாயும் கேதுவும் இருக்கு. செவ்வாய் ஆடி மாதம் 12ஆம் தேதி கன்னி ராசிக்கு போயிடுது. அதே மாதிரி கும்ப ராசியில ராகு இருக்கார். மீன ராசியில சனி பகவான் வக்ரமா இருக்கார். ஸோ இந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள்ல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஆடி மாசத்துல இருக்கு அப்படின்னா நம்ம Pamani Jothidam சேனல்ல பார்க்க போறோம். அவங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், பணங்காசு எப்படி இருக்கும், அவங்களுக்கு உடல்நிலைகள் எப்படி இருக்கும், அவங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் எப்ப, அவங்களுக்கு நல்ல நாட்கள் எதுன்றது மாதிரி எல்லாமே நம்ம பார்க்க போறோம். சந்திராஷ்டம நாட்கள் எப்படி, என்ன சாமியை கும்பிடணும், எப்படி இந்த மாசம் நீங்கள் எப்படி வழிபட்டால் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு அம்மன் வழங்கக்கூடிய ஒரு மாதம். எல்லா அம்மன் கோயில்லையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும், விளக்கு பூஜையெல்லாம் நடக்கும். ஸோ அந்த ஆடி மாதம் சாமி கும்பிட்ற ஒரு மாதமாக இருக்குது. ஸோ இந்த மாதத்துல இந்த ரிஷபராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரிஷபராசியில தான் சுக்கிரன் இருக்காரு. ஆனால் அவங்க ராசி அதிபதி சுக்கிரன் இருக்காரு. இந்த ஆடி மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு போறாரு. ரெண்டாவது வீட்டில் ஏற்கனவே குரு பகவான் இருக்கார். அந்த குருவோடு போய் இந்த சுக்கிரன் சேர்ந்துடுறாரு. மூணாவது வீட்டில் சூரியனும் புதனும் இருக்கார். ஆனால் அந்த புதன் ஆடி 2ஆம் தேதி வக்ரமாகி ஆடி மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாகவே இருக்கார். உங்க ராசிக்கு நாலாவது வீட்டில் செவ்வாயும் கேதுவும் இருக்கு. செவ்வாய் இந்த ஆடி மாதம் 12ஆம் தேதி கன்னி ராசிக்கு, அதாவது உங்க ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கு போறார். உங்க ராசியில நாலாவது வீட்டுல கேது இருக்கு இல்லையா, அதே மாதிரி உங்களுக்கு 10வது வீட்டுல ராகு இருக்கார். உங்களுக்கு 11வது வீட்டுல சனி பகவான் வக்ரமா இருக்கார். இதுதான் இந்த மாசம் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள். இது உங்களுடைய லைஃப்ல எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவாக ரிஷப ராசிக்கு பொதுவான பலன் உங்களுக்கு ஆடி மாசம் பொதுவான பலன் பார்த்தா, சனி பகவான்னாலையும் சரி குரு பகவான்னாலையும் சரி உங்களுக்கு நன்மைகள் வந்து நிறைய நடக்கும். பொருளாதார ரீதியாகவும் நடக்கும். நீங்க எடுத்த காரியங்கள்லாம் வெற்றியாக முடியும். இதெல்லாம் வந்து நடக்கும். பூர்வ புண்ணிய யோகங்கள் நீங்க முன்னால் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நம்ம பூர்வ ஜென்மத்துல செஞ்ச இதனுடைய பலன் மாதிரி பூர்வ புண்ணிய லாபங்கள் உங்களுக்கு நிறைய நடக்கும். அதுவும் பொருளாதார ரீதியாகவும் இருக்கும், பிஸ்னஸ் ரீதியாகவும் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஜூன் மாதம் உங்களுக்கு அந்த அளவு நல்லா இல்லை, ஆனால் ஆடியில உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. நீங்கள் தொழில் வியாபாரத்தில் இருக்கீங்க அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள் வந்து உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. வியாபார வளர்ச்சி வந்து ஸ்லோவாக இருக்கலாம், ஆனால் ஸ்டெடியாக முன்னேறிக்கிட்டே வரும். அதனால் வந்து வேலைக்கு ரெஸ்டே இல்லாமல் வேலை வந்து எதாவது நெய் நெய்னு வேலை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அது மேலே வந்து நீங்கள் நம்பிக்கை வச்சு வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் போயிட்டே இருக்கணும். அது மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிலையான வருமானம் இருக்கும். ஒரு சில செலவினங்கள் வந்து அதிகரிக்கலாம். குடும்ப சம்பந்தமான செலவினங்கள் அதிகரிக்கலாம். புதுசாக கடன் வாங்குறத நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடணும். கடன் வாங்காமல் இருக்கிறதா நல்லது. ஏன்னா இப்போ வருமானம் வரும்பொழுது கடனும் வாங்கினோம்னா அந்த வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போயிடும். அதனால் போது கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. அது மாதிரி குடும்பத்தை பொறுத்தவரை திருமண பேச்சுவார்த்தைகள் வந்து நல்லபடியாக நடக்கும். அது மாதிரி வந்து அம்மா வந்து அம்மா கொஞ்சம் அம்மாவோட உடல்நிலையில கொஞ்சம் அக்கறை செலுத்துறது நல்லது. குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிலவும். இப்போ வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய உடல் நலத்தை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. அவங்களுக்கு உடம்புல பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குழந்தைங்க வந்து எல்லா துறையிலையும் முன்னேற்றமான ஒரு காலமாக இருக்குது. உங்களுடைய குழந்தைங்களுக்கு இது வந்து முன்னேற்றமான இந்த ஆடி மாதம் கொஞ்சம் முன்னேற்றமான காலமாக இருக்குது. பொதுவாக இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு சுற்றுலா அது மாதிரிலாம் நீங்கள் போகிறதுக்கு பயணம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வேலை சம்பந்தமாக நீங்கள் வெளியில் போகிறதுக்கு, பயணங்கள் போகிறதுக்கு, வெளியூர் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அந்த பயணம் வந்து உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அந்த போயிட்டு வர பயணம் உங்களுக்கு நன்மையாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். அதனால் வந்து பூர்வீக கிராமத்திற்குள்ள உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, உங்கள் பூர்வீகத்துக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குலதெய்வ வழிபாடு இந்த ஆடி மாசத்துல நடத்துறதுக்கான சான்சஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. பொதுவாக உங்கள் உடல் நலத்தை பார்த்தீங்கன்னா கேஸ் ட்ரபிள் இருக்கலாம், வாயு தொந்தரவு இருக்கலாம். அதனால வந்து வாந்தி, தலை சுத்தல் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அதனால இப்போ வந்து நமக்கு பசி இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், வயிறு உப்புசமாயிடும். அதனால பசிச்சு சாப்பிடுங்க. அது வந்து இந்த மாசத்தை பொறுத்தளவு ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க. காத்தடிக்கிற மாதம், அதனால பொதுவாக பசிச்சு சாப்பிட்றது நல்லது. பொதுவாக வந்து விநாயகர் வழிபாடு, பைரவர் வழிபாடுலாம் நல்லது தருனாலும் இந்த ஆடி மாசம்ன்றதுனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் துர்க்கையோ இல்லை காளியம்மனையோ இல்லை மாரியம்மனையோ நீங்கள் வழிபடுறது நல்லது. அது மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானையும் நீங்கள் வழிபடுறது நல்லது. ஏன்னா சனிபகவான் வக்ரமா இருக்காரு உங்களுக்கு லாபஸ்தானத்துல. அதனால கைக்கு கிடைக்கிற மாதிரி வந்து கடைசியில நழுவி போறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதுனால சனி பகவானுக்கும் நீங்க வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவா இந்த மாசத்துல ஜூலை மாதம் 20ஆம் தேதி, ஜூலை 26ஆம் தேதி, ஆகஸ்ட் 4ஆம் தேதி இந்த நாட்கள்லாம் நீங்கள் வந்து வீட்டில் ஏதாச்சும் பூஜைகள் பண்ணுறது நல்லது. ஓம் ரீம் க்ளீம் சாமுண்டாயை நமஹா அப்படின்னு சொல்லி நீங்கள் அம்மனை வந்து இந்த மூல மந்திரத்தை சொல்லி நீங்கள் வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதத்துல கொஞ்சம் நல்ல சாமர்த்தியம், ஏன்னா வரவெல்லாம் நல்லா இருக்கும், நல்ல பொசிஷன்ல எல்லா கிரகமும் இருக்கு. அதனால கொஞ்சம் சாமர்த்தியமாக செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் நிறையா வந்து உங்களுக்கு நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அதனால இந்த மாதத்துல அவங்க எல்லாருக்கும் நல்ல பலனே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, Pamani Jothidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம்.